முடிச்சு விட்டானோ மக்களே, முடிச்சு விட்டானோ. எங்க அக்கா தர்ஷிகா அக்கா பொம்மை அனாத பணமா ரோட்ல போட்டானோ, ஒரு பையன் எடுக்கல. பாவம் அவனுக்கான வன்மத்தை தீர்த்துக்கணும்னு சொல்லிட்டு எங்க அக்கா பொம்மை ரோட்ல கிடக்கிறதே கவனிக்காம இவனை பாட்டுக்கு ஒரு கேம் ஆடி எங்க அக்கா அவுட் பண்ணி விட்டானோ ப்ரோ. முக்கியமா அந்த ஸ்டார்டிங்ல ஒன்று சொல்லி ஆகணும் ப்ரோ. அன்சிதா இருக்காங்க, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அன்சிதா வந்து மஞ்சரிக்கான பொம்மை ஜாக்லின்கான பொம்மை எடுக்கணும்னு ஆர்வமா இருக்காங்கன்னு சொன்னா கரெக்டா பிக் பாஸ் வேற ரூல்ஸை மாத்தி விட்டாரு. நான் காலையில சொன்ன மாதிரி பிக் பாஸ் வந்து ஃபுல் ரூல்ஸை மாத்தி விட்டாரு. அன்சிதா செம்மையா ஸ்கெட்ச் போட்டு மொத்த ஆண்களையும் ஆண்கள் டீமை மொத்தமா தான் கைக்குள்ள போட்டுக்கிட்டு நான் நினைச்ச மாதிரியே இருக்கு. நான் காலையில தான் சொன்னேன், அன்சிதா வந்து பாய்ஸ் டீம் ஹெல்ப் கேட்டு பாய்ஸ் டீம் மொத்தமா தான் ஒரு கேம் ஆடுவாங்க, வேணா பாருங்க. அதே மாதிரி அன்சிதா பாய்ஸ் டீம் மொத்தமா கையில போட்டு அவங்க டீமை முடிக்கிறதுக்கு பிளானை போட்டாங்க. பிக் பாஸ் நான் நினைச்ச மாதிரி ரூல்ஸை மாத்திட்டாரு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், அந்த பெரிய தொட்டி இப்போ ஆக்சுவலா இல்ல, ஃப்ரண்ட்ல படிக்கட்டு மாதிரி வச்சு பொம்மை அடுக்கி வச்சிருக்காங்க. அந்த பொம்மைக்கு மேல போட்டோ வேற இருக்கு. ஓகேவா? பிக் பாஸ் சொல்லிட்டாரு, கோடை வேற ஃப்ரண்ட்ல வச்சிட்டாரு. டக்குன்னு ஓடி போய் பொம்மை எடுக்கிற மாதிரி வச்சிட்டாரு. பிக் பாஸ் அப்பவே சொல்லிட்டாரு, ரூல்ஸ் அப்படிங்கிறது வந்து எதுனா நீங்க பொம்மை எடுத்துக்கலாம், புடுங்கிக்கோங்க, சண்டே போட்டுக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் டீசென்ட் ஆடுங்க. ஆனா அவங்கவுங்க பொம்மை அவங்கவுங்க எடுக்கக்கூடாது, வேற ஆள் தான் எடுத்தாங்கணும். அந்த ஒண்ணு மட்டும் பண்ணாங்க. முடிஞ்ச அளவுக்கு டஃப் கொடுத்து ஆடி பொம்மையை கொண்டு உள்ள வைங்கன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. வேற லெவல் ரூலை போட்டார். இதுல எனக்கு என்ன கேள்வி கேக்குன்னா, நேத்து இதே தானே ஜாக்லின் பண்ணாங்க, நேற்று தானே ஜாக்லின் பண்ணாங்க, பொம்மையை ஸ்வாப் பண்ணி வச்சு ஒரு கேம் ஆட ட்ரை பண்ணாங்க. அப்போ நீங்க பெருசா இது பண்ணிட்டு இன்ட்ரெஸ்டா போகலன்னு தெரிஞ்சோன்னா டக்குன்னு ஒரு ரூல்ஸை மாத்தி விட்டாச்சு. பட் இந்த ரூல்ஸ் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் அடித்தடிக்கு போற மாதிரி இருக்கு. பட் எப்பவும் போல ஆண்கள் ஏ நம்ம தாண்டா பிசிக்கல் டாஸ்க் நம்ம தாண்டா அப்படின்னு பேச ஆரம்பிச்சாச்சு. முக்கியமா அருண், விஜய் விஷால், சத்யா அடிச்சு பாத்திரலாம் அடிச்சு பாத்திரலாம் சீனை போட்டுட்டு இருக்காங்க. டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது நண்பர்களே. எப்படி டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது, எல்லாரும் லைனா நிக்கிறாங்க. பட்ட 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 பட்டன்னு எவன் இல்லாம என்னத்தலாம போய் எடுக்கிறான். எவன் பொம்மையை எவன் எடுக்கிறான்னு தெரியல. சட்ட சட்ட சட்டன் பொம்மை எல்லாம் உள்ள போகுது. இதுல பெரிய சிரிப்பு என்னன்னா, தர்ஷிகா பொம்மைய முத்துக்குமரன் கையில வச்சிருக்கான். முத்துக்குமரன் கையில இருந்து புடுங்க முடியல தர்ஷிகா பொம்மைய. அவன் அழகா கையில வச்சு ஜாலியா சுத்திட்டு இருக்கான். மத்த ஆட்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு பொம்மையை கொண்டு உள்ள சேர்த்துட்டாங்க. எப்படி மத்த ஆட்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு பொம்மையை கொண்டு உள்ள சேர்த்துட்டாங்க. விஜய் விஷால் என்ன பண்ணிட்டான், ஜாக்லின்கான பொம்மையை மட்டும் எடுத்து கையில வச்சுக்கிட்டான். ஜாக்லின்கான பொம்மையை கையில எடுத்து வச்சுட்டு அவன் விடவே இல்லை. ஆனா ரயானும் ஜாக்லின்கான பொம்மையை தான் கை வச்சிருக்கான். சோ ரெண்டு பேரும் ஒரே பொம்மை மேல கை வச்சிருக்காங்க. ரயான், விஜே விஷால் ரெண்டு பேரும் சேர்ந்து போராடுறாங்க இந்த பொம்மைக்கு. இதுல ரயான் என்ன பண்ணிட்டான், தலையை பிச்சு ஃபர்ஸ்ட் எடுத்துட்டான். தலையை பிச்சு ஃபர்ஸ்ட் எடுத்து கையில வச்சுக்கிட்டான். கையில வச்சு என்ன பண்ணிட்டான், உள்ள கொண்டு சேர்த்துட்டான். தலையை ஃபர்ஸ்ட் உள்ள கொண்டு சேர்த்துட்டான். ரெண்டாவது என்ன பண்றான், வந்து எனக்கு உடம்பு வேணும், நான் விட மாட்டேன், எனக்கு உடம்பு வேணும்னு சொல்லிட்டு வந்து பயங்கரமா டஃப் கொடுக்குறான். சண்டே போடுறான். இதுல புடுங்க ட்ரை பண்ணும்போது சத்யா வந்து ஹெல்ப் பண்றாராம் பயங்கரமா. ஐயோ அவர் பிசிக்கல் காட்டி பயங்கரமா ஹெல்ப் பண்றாரு. ஆனா இவன் ஒரு செகண்ட் கூட ரயான் பயப்படலைங்க. ஒரு செகண்ட் கூட ஆடு ஆடுறா மச்சான், புடுங்க மச்சான், பாத்துக்கலாம் மச்சான் அப்படின்னு மாதிரி பயங்கரமா டஃப் கொடுக்குறான். இல்ல இடையில ஜாக்லின் போய் புடுங்க ட்ரை பண்ணும்போது டக்கு டக்குன்னு இப்படி பண்ணி விட்டான். அது லாஸ்ட் சீசன் நம்ம விஜயவர்மா பண்ணார்ல, இப்படி அடிச்சிடும். அதே மாதிரி இப்போ அந்த இடத்துல சத்யா ஒரு இது பண்ணா, அந்த இடத்துல டக்குன்னு ஜாக்லின் வந்து ஏய் என்னடா இப்படி ஆடுறான்னு சொல்லி தவுண்டு போயிட்டாங்க. இருந்தாலுமே பயங்கரமா எல்லாரும் பிச்சு பிச்சு சண்டை போடுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம அன்சிதா வந்து மஞ்சரிக்கான பொம்மையா, மஞ்சரிக்கான பொம்மையா, ஆனந்தி பொம்மை, யார் பொம்மையா சம்திங் கையில எடுத்து வச்சிருக்காங்க. அந்த பொம்மையை புடுங்குறதுக்கு சாச்சனா பயங்கர ஃபைட்டு. சாச்சனா பயங்கர ஃபைட் பண்ணும்போது என்ன பண்ணிட்டாங்க அன்சிதா, அந்த பொம்மையை எடுத்து உங்க ட்ரெஸ்க்குள்ள ஒளிச்சு வச்சிட்டாங்களே, நீ ட்ரெஸ்க்குள்ள வச்சா மட்டும் நான் சும்மா விடுவானான்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸுக்குள்ளெல்லாம் கையை விட்டு ஒரு மாதிரி பிடிச்சி இழுத்து அந்த பொண்ணை கவுத்தி பொம்மையை எடுத்துட்டு போயிட்டா. பொம்மையை எடுத்துட்டு போயிட்டாங்க. சாச்சனா பொம்மையை பிடிக்கிட்டு உள்ள வச்சிட்டா. உள்ள வச்சுட்டு வந்தா திருப்பி பவித்ரா கையில ஒரு பொம்மை இருக்கு, அந்த பொம்மையை புடுங்குறா சாச்சனா. பொம்மையை புடுங்குற மாதிரி கடிக்கிறா, வாங்குறா, என்ன எல்லாமோ பண்றா ப்ரோ. வெறித்தனமான சண்டை, வெறித்தனமான சண்டை. இதுல கடைசியில பார்க்க போனா தர்சிகா பொம்மை சும்மா இருக்கு. அப்படியே அந்த பக்கம் எட்டி பார்க்கும்போது அவங்க பேர் என்ன, நம்ம ஜாக்லின் பொம்மை சும்மா இருக்கு. தர்சிகா பொம்மை கையில இருக்கு, ஆனா ஜாக்லின்கான பொம்மை விஜய் விஷால்ட்ட இருக்கு. ரயான் விடல. ரயான் எனக்கு அந்த பொம்மை வேணும், அந்த பொம்மை கண்டிப்பா எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ரயான் பயங்கர டஃப் கொடுத்து புடுங்க ட்ரை பண்றான். இல்ல எல்லாரும் போய் ஹெல்ப்புக்கு போறாங்க, பயங்கரமா ஹெல்ப்புக்கு போறாங்க. டப்பா டப்பான்னு எல்லாரும் ஹெல்ப்புக்கு போயாச்சு. சத்யா போய் ஹெல்ப்புக்கு போறான். இந்த பக்கம் இருந்து அன்சிதா வந்து சட்ட சட்டன்னு ஒருத்தரை தூக்கி வெளியே போட்டு ஹெல்ப் கேட்கறாங்க. முடியல, எப்படி முடியல, ஹெல்ப் பண்ண முடியல, ஹெல்ப் பண்ண முடியல. ஏன்னா ரயான் அவ்வளவு டஃப் கொடுக்காங்க. சத்தியமா சொல்றேன், ரயான் இப்படி நான் காலையில சொன்னா ரயானுக்கு இன்னொரு ஃபேஸ் இருக்கான், ஆல்ரெடி சொல்லியிருக்கான். நான் கொஞ்சம் கோவப்படுவேன், பயங்கர கோவத்தை அங்க இறக்குறான். எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்றாங்க. ரயான் விடவே இல்லை. ரயான் ஏய் என்ன வேணா பண்ணுங்கடா, எனக்கு அந்த பொம்மை வேணும்டா அப்படின்ற மாதிரி பயங்கரமா பிடிச்சி டஃப் பண்றான். இல்ல அன்சிதா என்ன பண்றாங்க, ஆண்களுக்கு சப்போர்ட்டா வந்து ஜெஃப்ரி தூட போறான், ஜெஃப்ரி தூக்கி தூர போடுறாங்க. அப்புறம் போய் ரயானை பிடிச்சி இழுத்து பாக்குறாங்க, ஜாக்லினை பிடிச்சி இழுத்து பாக்குறாங்க. ரயான் ஒரு செகண்ட் கூட அசையல, ஒரு செகண்ட் கூட அசையல. இதுல சத்யாலாம் ஹெல்ப்ல இருக்கான். சத்யா ஹெல்ப் பண்றதுக்கு பயங்கரமா கையெல்லாம் விட்டு பொம்மையை ஹேண்டில் பண்ணி பாக்குறான். முடியலையா, முடியல. ரயான் கடைசி அப்படி இப்படின்னு பிடிச்சி வெளியே எடுத்துட்டானே. எடுத்துட்டு உள்ள போய் வச்சுட்டு ஒரு சீன் போட்டான் பாருங்க. ஏய் இந்த அருகடா பொம்மை வாடா இப்போ அப்படின்னு ஒன்னு சொன்னா பாருங்க. எல்லாரும் ட்ரிகர், மொத்த வீடு ட்ரிகர் ஆயிட்டு ஆண்கள் ஃபுல்லா ட்ரிகர் ஆகி வெடிச்சுட்டானே. எப்படியே சம்பவம் தரமான சம்பவம். உள்ள வச்சாச்சு. வச்சா இங்க மாத்தி மாத்தி ஒருத்தன் சீன் போடுறான். சத்யா ஏய் இப்படிதான் கேட்க மாட்டுமா, ஏய் நீ பாடுறா என்னத்தை கிழிச்சிருவ, நீ என்னத்தை கிழிச்சிருவ, ஏண்டா நீ சும்மா ஒரு டாஸ்க்கு போனாலே திங்கு திக்கான் திங்கு திக்கான் திங்கு நடந்து போயிட்டு இருக்க, நீ அப்படியே கிழிச்சிருவியா என்ன? ரயான் கொடுத்த டஃப் கூட நீ கொடுக்கல. அங்க விஜய் விஷாலாச்சும் அந்த பொம்மையை உள்ள வச்சு பயங்கரமா கெட்டி பிடிச்சிட்டு அந்த பொம்மையை விடக்கூடாதுன்னு டஃப் கொடுக்க ட்ரை பண்றான். ஆனா இவரு அந்த பொம்மையை கவர் கூட பண்ண முடியாம கையை மட்டும் இப்படி விட்டுக்கிட்டு உட்காந்துருக்கான். இல்ல ஈஸியா ரயான் புடிங்கிட்டு போயிட்டான். இல்ல செம கேமுங்க, சத்தியமா நல்லா இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு, இல்லன்னு சொல்ல முடியாது, பயங்கர இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. ஆனா என்ன கொஞ்சம் கைகளை பாற லெவலுக்கு போச்சு, அது நம்மளால கவனிக்க முடிஞ்சு. இல்ல முத்து வச்சிருந்த பொம்மையெல்லாம் டக்கு டக்குன்னு அருண் புடுங்க ட்ரை பண்றாரு. உடுறா உடுறா உடுறான்னு சொல்லி என்னமோ பண்றான். பொம்மையெல்லாம் பிச்சு விட்டானு, கலர் கலரா எல்லா பொம்மையும் பிச்சு பிச்சு போட்டிருக்கானு, ஒரு மாதிரி பிச்சு ஆடிட்டானு. இதுல டாஸ்க் அப்படி இப்படின்னு முடிஞ்சிட்டு தர்சிகா பொம்மை ரோட்ல எடுக்க ஒரு போய் எடுக்க. தர்சிகா என்ன யோசிக்கிறாங்க தெரியுமா, டேய் நானும் உங்க டீம் தான்டா, எல்லாரும் சேர்ந்தாண்டா இது பண்ணோம், என்னடா ரோட்ல விட்டீங்க அப்படின்னு மாதிரி தர்சிகா முடிச்சிட்டு இருக்காங்க. தர்சிகா பொம்மை ரோட்டுக்கு போயிட்டு அருண் சொல்லியாச்சு இப்படிதானே ஆடணும், அடுத்த மேட்ச் பாருங்க. சத்யா இப்படிதானே ஆடணும், அடுத்த மேட்ச் மாறுவான். இங்க இருந்து ரயான் சிம்பிளா ஆடுங்கடா ஆடுங்கடா ஒன்னும் பிரச்சனை இல்லை, அந்த கையில போட்டிருக்க காப்பை மட்டும் கலத்திருங்க சரியா, ஏன்னா அது கொஞ்சம் குத்துது, மத்தபடி ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஆடுங்கடா பாத்துக்கலாம் அப்படின்னு மாதிரி பயங்கரமா பேசுறாங்க.
சத்தியமா சொல்றேன், வெறியா பேசுறான். இல்ல தர்ஷிகா அவுட், ஓகேவா? தர்ஷிகா அவுட் ஆனா டீம் டீமா உட்காந்து பேச ஆரம்பிச்சாச்சு. ஆண்களுக்குள்ள கொஞ்சம் பயம் வந்துட்டு. ஆண்கள் டீம்னா அந்த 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 டீம் தான், அதான் சொல்றேன். நம்ம தர்ஷிகா, விஜய் விஷாலு, அன்சிதா, அருண், சத்யா இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அங்க கொஞ்சம் பயம் வந்துட்டு உடனே சத்யா சொல்லியாச்சு, மச்சான் பாத்துக்கலாம் மச்சான் பாத்துக்கலாம் மச்சான் பாத்துக்கலாம் மச்சான்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாச்சு. இதுல ஜாக்லின் ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க, அடிக்காதீங்கடா, இந்த எல்போ விட்டு அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க, அதை பண்ணாதீங்கன்னு சொல்லி சொல்லும்போது விஜய் விஷால் தேவையில்லாம உள்ள வந்து பாத்தியா நீ அடிச்சான் பாத்தியா அடிச்சான் பாத்தியான்னு சொல்லிட்டு இருந்தான். ஜாக்லின் சிம்பிளா முடிச்சாங்க. ஆமா நான் ஒன்ன சொல்ல, ஆனா அடிப்படுது, அடிப்படக்கூடாதுன்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான். அடிக்காம ஆடுங்க, புடுங்குங்க, என்ன வேணா பண்ணுங்க, இந்த எல்போ விட்டு அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டான். இந்த இடத்துல ரயான் ஒரு வார்த்தை விட்டான் டக்குன்னு, இந்த எல்போ விட்டுலாம் அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க, அப்படி அடிச்சா வாய் உடஞ்சிரும் அப்படின்ட்டான். நான் டக்குன்னு என்ன நினைச்சேன், ஐயோ இவனே பார்த்து வாயை உடச்சிரும்னு சொல்றான்னு நினைச்சா, இல்ல இல்ல அந்த எல்போ விட்டா வாய் உடஞ்சிரும்டா, கொஞ்சம் பார்த்து ஆடுங்கன்னு சொல்றான். பயங்கரமா பேசுறாங்க, சத்தியமா சொல்றேன், பயங்கரமா பேசுறான். இந்த இடத்துல சத்யா, அப்புறம் விஜய் விஷால், அருண், அன்சிதாலாம் திருப்பி ஒரு டீமா ஃபார்ம் பண்ணி திருப்பி பேசுறாங்க. அருண் சொல்லியாச்சு, ஏய் பிசிக்கெல்லாம் நம்ம தான்டா, அடிச்சு பறத்துறோம்டா, வெறித்தனம் காட்டுறோம்டா, மரண மாஸ் காட்டுறோம்னு சொல்லி பயங்கரமா பேசி டீம் சேர்க்கறாங்க. வாங்க அன்சிதா, வாங்க பவித்ரா, வாங்க சிவகுமார், வாங்க ரஞ்சித் சொல்லி அவனோட டீம் ஃபார்ம் பண்ணியாச்சு. ஆனா இங்க ஜாக்லின், ரயான், ஜெஃப்ரி பயப்படவே இல்லையா, பயப்படவே இல்லை. அவனை என்ன சொல்றான்னு தெரியுமா, ஆடுங்க ஆடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆடுங்க ஆடுங்க, அது என்னப்பா 7 பேரா, ஐயோ 7 பேர் பெருசா இருக்கானு, பட் பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு செம்ம தெம்பா இருக்கான். ஒரு செகண்ட் கூட அவன் பயப்படுற மாதிரி தெரியல, செம்ம தெம்பா இருக்கான். இதுக்கு எல்லாம் சாச்சனா என்னன்னா, பவித்ரா கையை பிடிச்சி கடிச்சு வைக்கிறா பொம்மை எடுக்கிறதுக்கு. பயங்கரமா போகுது ப்ரோ, பயங்கரமா போகுது. இதுக்கு எல்லாம் அன்சிதா தான் அந்த ஆண்கள் அணி ஏத்தி விட்டது. அன்சிதா மட்டும் தான் ஆண்கள் அணி ஒரு மாதிரி ட்ரிகர் பண்ணி எடுக்கணும் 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 ட்ரிகர் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தா. இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சு தர்ஷிகா அவுட்டா, ரெண்டாவது ரவுண்டுக்கு பொம்மை மேல பிச்சு விட்டானா, பொம்மை ரிட்டர்ன் வந்து ஸ்டாக் பண்ணியாச்சு. பண்ணோடனே ரெண்டாவது ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகுது, அன்சிதாக்கு இடம் இல்ல. ஐயோ என்ன அன்சிதா, இப்பதான் சொன்னேன், அது நேத்து தான் சொன்னேன், டாஸ்க் சூப்பர் ஆடுறீங்க, இந்த மாதிரி அப்படியே ஆடுங்கன்னு. ஆனா உங்க வன்மத்தை காட்ட விரும்புனீங்கல்ல, முடிஞ்சு போயிடுச்சு. நீங்க உங்க வன்மத்தை காட்டாம உங்களுக்கான பொம்மை, உங்க டீமுக்கான பொம்மையை சேவ் பண்ணி அப்படி கொண்டு போக ட்ரை பண்ணிருந்தீங்கன்னா நீங்க சேவ் ஆயிருப்பீங்க. ஆனா எப்போ உங்களுக்கான வன்மத்தை அங்க காட்டணும், ஏய் நான் வந்து இப்போ ஒரு டீமா வச்சு உங்களை அடிக்கண்டா அப்படின்னு ட்ரை பண்ணீங்களோ அப்பவே உங்களுக்கான ஆட்டம் முடிஞ்சு போச்சு. இதுல என்னன்னா சும்மா ரஞ்சித் எனக்கு கையில் அடிபடுது காலில் அடி பண்ணிட்டு இருக்காரு, இதுல இன்னொருத்தவங்க யாரோ இடுப்புல கிள்ளிட்டாங்களா சம்திங் நிறைய வருது பிரச்சனை. இல்ல அன்சிதா பொம்மையும் காலி பண்ணியாச்சு, ரெண்டு பொம்மை காலி. எப்படி நண்பர்களே, தர்சிகா பொம்மையும் காலி, அன்சிதா பொம்மையும் காலி. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஆண்கள் வந்து பெருசா கேங் ஃபார்ம் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் தனித்தனியா ஆடுவாங்க. ஏன்னா சத்தியமா சொல்றேன், அந்த ஆண்களை வந்து ஒரு மாதிரி மேனிபுலேட்னு சொல்ல முடியாது, அவங்கள ஒரு மாதிரி கொம்பு சீவி விட்டது அன்சிதா தான். இப்படி பண்ணலாம் மச்சான், அப்படி பண்ணலாம் மச்சான், இப்படி ஆடலாம் மச்சான்னு சொல்லி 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 அவங்கள ட்ரெயின் பண்ணிட்டா. அதே மாதிரி ஆகுமான்னு நினைச்சேன். ஆனா ரெண்டாவது லெவலுக்கு கொஞ்சம் நீட்டா முடிச்சு விட்டானே. டக்கு டக்குன்னு போனானு அவன் அவன் பொம்மை எடுத்தான், உள்ள கொண்டு வச்சானு, ஒரு மாதிரி மேட்சை ஈஸியா முடிச்சானே. நீட்டா போகுது. இப்படியே போனா நல்லா இருக்குமா இல்லையா? இப்படிதான் போகணும். கடைசி 10 பேர் 5 பேர் மட்டும் தான் ஃபைட் பண்ணணும், அதுதான் நல்லா இருக்கும். பட் ஆண்கள்ல இப்போ கொஞ்சம் என்ன பண்ணா இப்படி ஆடலாம் இப்படி ஆடலாம்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சானே. என்ன பேக் அடிச்ச மாதிரி இருக்கு. ஆனா ரயான் செம்மங்க, இவனை மீட்டிங்லாம் போட்டுட்டு இருக்கும்போது அந்த மீட்டிங் நடுவில் போய் நிற்கிறான், சும்மா நின்னுட்டு மச்சான் கொஞ்சம் தள்ளு மச்சான் நான் லைன்ல நின்னுக்கிறேங்க. வேற லெவல் பண்றான். மொத்தத்துல இப்ப 2 பேர் அவுட் பண்ணி வெளியே எடுத்திருக்காங்க. தர்ஷிகான், அன்சிதா 2 பேர் அவுட். ஆனா ஆனந்தி மஞ்சரி இருக்காங்க தெரியுமா, விஷம். 2 டீம்லயும் பேசி 2 டீம் ஒரு மாதிரி அங்கேயும் பேசி இங்கேயும் பேசி ஒரு கேம் ஆட ட்ரை பண்றாங்க. நல்லா போகுது. உங்க கருத்தை கமெண்ட்ல போடுங்க.